குலாத் நீதிபதிகள் நீதிபதிகள் எப்படி மறுமை நாளில் கொண்டு வரப்படுவாங்கன்னா அவர்களுடைய இரண்டு கரங்களும் அப்படியே கழுத்தோடு சேர்த்து கட்டப்பட்ட நிலையில மறுமை நாளில் கொண்டு வரப்படுவாங்க அவருடைய நீதி அந்த கட்டிலிருந்து அவங்கள அவிழ்க்கும் இல்லைன்னா அவங்களுடைய அநீதி அவங்கள அழிச்சு நீதம் அது ரொம்ப முக்கியம் அப்படிதானே சமூகத்திலே நீதியும் நேர்மையும் நியாயமும் இருக்கணும் நீதி செத்து போச்சுன்னா அவ்வளோதான் உலகம் அழிஞ்சிடும் நேர்மை செத்து போச்சுன்னா அவ்வளோதான் உலகத்தில் நிறைய ஃபித்னாக்கள் குழப்பங்கள் தவறுகள் ஏற்படும் அதனால் நீதி வழங்குறவங்க சரியாக இருக்கணும் அதனால தான் நீதி வழங்கும் போது என்ன எந்த மாதிரி சூழ்நிலைலாம் வழங்கக்கூடாதுன்னு நபி அவர்கள் சொல்கிறாங்க கோபத்தில் இருக்கும்போதே தீர்ப்பு வழங்கக்கூடாது பசியோடு இருக்கும்போது தீர்ப்பு வழங்கக்கூடாது இரு தரப்பையும் விசாரிக்காமல் தீர்ப்புகளை வழங்கக்கூடாது ஏகப்பட்ட நுணுக்கங்கள் சொல்லிக்கிட்டே நீதி நீதிமான அதாவது நீதிபதியாக இருந்தவர்கள் எல்லோருமே கட்டப்பட்ட நிலையில அவர்கள் மறுமை நாளில் வரப்படுகிறார்கள் என்பதை நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க அடுத்து பாருங்க அடுத்து யாரு மரணத்திற்காக ஒப்பாரி வைத்தவர்கள் மையத்துக்காக ஒப்பாரி வைத்த பெண்கள் ஆண்கள் இல்லை அதாவது ஆண்களை பற்றி ரசூல்லா இதில் அதிகமாக சொல்லலாம் ஆண்களை ஒப்பாரி வச்சா அவங்களும் அடக்குவாங்க தான் இந்த ஒப்பாரி வைக்கிற செயல் யாருக்குரியது அதிகமா பெண்கள் கூறியது அதனால ரசூல்லா அவங்கள முகாத்தபா முன்னிலையா வச்சு பேசுறாங்க ஆண்கள் வந்து பெரும் பெரும்பாலும் மனசுக்குள்ளேயே அழுதுட்டு போயிடுவாங்க கவலைகளை உள்ள தீக்கி வச்சுப்பாங்க அப்படி தானே ஆனால் பெண்கள் எல்லாத்தையும் வெளியே கொட்டிடுவாங்க உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க அவங்களால ஒரு சின்ன ஒரு ஆபத்துகளை கூட நஷ்டங்களை கூட தாங்க முடியாது ஆனால் உயிர் போன்ற உயிர் சேதங்கள் போன்ற பெரிய இதை அவங்களால தாங்க முடியாது அதனால என்ன செய்வாங்க ஒப்பாரி வைப்பாங்க ஏன் ஒப்பாரி மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கு அது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான நேரம் அந்த நேரத்தில் என்ன பேசுகிறோம் அப்படிங்கறது மண்டைக்கு விளங்காது புரியாது அதனால அல்லாவை பற்றி திட்டுறது தவக்களுக்கு முரணான வார்த்தைகளை சொல்றது மார்க்கத்துக்கு எதிரான வார்த்தைகளை பிரயோகிப்பது இதெல்லாம் நடக்கும் அதனால அந்த வாசிலைக்கு போகாதே என்று இஸ்லாம் என்ன செய்து தடுக்குது அதனால இந்த ஒப்பாரி வைத்தவர்கள் எப்படி மர்மயில எழுப்பப்படுறாங்க நபி அவர்கள் சொல்றாங்க பாருங்க அலைஹா ந மின் கதிரான் வ दिरும் மின் ஜரப அவளுடைய கீறடை தாரால் செய்யப்பட்டிருக்கும் கீழாடை உருக்கப்பட்ட சூடேட்டப்பட்ட தாரால் அமைக்கப்பட்டிருக்கும் அவளது மேலாடை சொறி சிறங்காக இருக்கும் என்று நபிகள் நாயகம் சொல்லாலு சொல்றாங்க அப்ப மேல ட்ரெஸ் இருக்கு அது மேல என்னதான் இருக்கும் சொறி சிறங்கா இருக்கும் கீழாடை தாரால் இருக்கும் இந்த மாதிரி தோரணையோடு அடையாளத்தோடு மறுமையில் அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லலாலு அவங்க சொல்றாங்கன்னா இந்த ஒப்பாரி வைக்கிற தவறும் நமக்கு வரக்கூடாது அது ஆனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் இஸ்லாத்துல கடுமையா தடுக்கப்பட்டிருக்கு ஒப்பாரி வைக்கிறது விதிக்கு முரணானது அழுகலாம் இரக்கத்தை வெளிப்படுத்தலாம் ஆனால் மார்க்கத்துக்கு முரணான வார்த்தைகளை சொல்லி அங்கே நான் புலம்புவது தடுக்கப்பட்டிருக்கு ரசூலுல்லா அவர்கள் ஒரே ஒரு இடத்துல தான் அனுமதிச்சாங்க ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அனுமதிச்சான் யாருக்கு சொல்லுங்க பார்ப்போம் ஒரே ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு மட்டும்தான் ரசூலுல்லா ஒப்பாரிய அனுமதிச்சாங்க அனுசாரி தோழர் ஒருவர் இருக்கு சாதுபுனும் ரதி ரதி அல்லாஹ் அவங்களுடைய மரணத்தின் போது அவங்களுடைய தாய் என்ன செய்கிறாங்க ஒப்பாரி வச்சு சொல்லி சொல்லி அழுகுறாங்க அப்போ ரசுல்லா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா ஒப்பாரி வைக்கக்கூடிய எல்லோரும் பொய் தான் சொல்லுவாங்க ஆனால் இந்த சாதின் தாயை தவிர அவங்க சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு ரசூல் அந்த இடத்துல மட்டும்தான் அனுமதிச்சாங்களே தவிர வேற எங்கேயும் அதை என்ன செய்யல அனுமதிக்கவில்லை அதனால இந்த விஷயத்தில் என்ன செய்யணும் பெண்கள் அதிகமாக கவனமாக இருக்கணும் அடுத்து இமாம் தொழுகையில் இமாமை முந்துபவர்கள் தொழுகையில் இமாமை இவர்களுக்குரிய அந்த தோற்றம் எப்படிப்பட்ட ஒரு நிலையோடு மறுமை நாளில் எழுப்பப்படுவார்கள் என்றால் மனித உடல் கழுதை தலை மனித உடல் கழுதை தலையோடு அவர்கள் மறுமை நாளில் எழுப்பப்படுவாங்க இன்னொரு அறிவிப்பில் வருது அதுவும் சகி அறிவிப்பு தான் மனித உடல் நாயின் தலை அப்படின்னு வருது நாயின் அவர்களை மாற்றி மறுமை நாளில் எழுப்புகிறான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இமாம் தொழுகையில் இருக்கும்போது அவரோட பிந்தி போகலாம் அல்லது அவரோட சமமா போகணும் முந்தி ஒரு காலம் செய்யவே கூடாது அதுல குறிப்பாக அதில் இமாமுக்கு முன்னாடியே ருக்கு சுஜூது செய் செய்வதற்கு தான் இந்த மிகப்பெரிய தடையே வந்திருக்கு வாசகமும் அப்படி தான் இருக்கு இருப்பினும் எல்லாத்துக்கும் இது பொருந்தும் எல்லா அசைவுகளுக்குமே இது பொருந்தும் அதனால அந்த இமாம முந்திர இந்த தவறு பாருங்க இது ஒரு சாதாரண தவறு ஆனால் அல்லாஹ் எப்பேற்பட்ட கேவலத்தையும் அசிங்கத்தையும் அதுக்கு சொல்றான் பாருங்க சரி அடுத்து பாருங்க அல்லது நோக்கி எச்சில் துப்புபவர்கள் இவர்கள் மறுமை நாளில் எப்படி எழுப்பப்படுவாங்க அப்படின்னா அந்த எச்சில் எல்லாம் அவர்களுடைய முகத்திலே இருந்தவாறு மறுமை நாளில் எழுப்பப்படுவார் என்று நபிகள் நாயகம் சொல்ல சொல்லி காட்டுறாங்க அவர் துப்புன எச்சில் சளி எல்லாம் அவருடைய முகத்தில் நெத்திக்க நெத்திக்கு முன்னாடி இருக்கும் அவருடைய முகத்தில் ஒழுகும் அந்த மாதிரி அவர் என்ன செய்வார் வருவார் என்று நபி அவர்கள் சொல்றாங்க இதை பொறுத்தவரையில இது வந்து பள்ளிவாசலுக்கு உள்ள மட்டுமா வெளியுமா என்பதை என்பதை அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வருபாடு நிலவுகிறது இருப்பினும் வெளியிலையும் அறிஞர்கள் என்ன செய்ய வெளியிலையும் நம்ம கிபிலா திசையை நோக்கி என்ன செய்யக்கூடாது எச்சில் துப்பாமல் இருக்கணும் எப்படி மலம் கழிக்க கூடாது என்பது இருக்கிறதோ அது போன்று அடுத்த நபர் யாருன்னு சொன்னா அல் முஸ்த் பெருமை அடிப்பவர்கள் பெருமை என்பது என்னங்க மோசமான தவறு பெருமை என்பது அல்லாவுடைய மேலாடை கண்ணியம் என்பது அல்லாவுடைய கீழாடை இது ரெண்டும் எனக்குரியதுன்னு எவன் சொல்றானோ மறுமை நாளில் அவங்களை கண்டிப்பா நான் தண்டிப்பேன்னு அல்லாஹ் ரசூல் மூலமா நமக்கு சொல்லியிருக்கிறான் அதனால இந்த ரெண்டும் நமக்குரியதுன்னு உரிமை கொண்டாடக்கூடாது பெருமை அல்லாவுக்குரியது யார் பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் மறுமை நாளில் எப்படி கொண்டு வரப்படுவார்கள் நவீன சொல்லலாம் சொல்றாங்க மனித உருவத்திலும் எறும்பு சைஸிலும் அவர்கள் மறுமை நாளில் எழுப்பப்படுவார்கள் என்று நபியல் நாயும் சொல்லனாலும் அவங்க சொன்ன செய்தியை அதையும் தான் நம்ம பார்க்குறோம் வாவ் யோசிச்சு பாருங்கள் அல்லா எவ்வளவும் சிரமைப்படுத்திடுறான் அவங்கள அந்த ஸ்தாளும் அல்லாஹ் சிறுமைப்படுத்திடுறான் சைஸிலையும் அல்லாஹ் அவங்கள சிரமப்படுத்திடுறான் இவ்வளவு சிரமப்படுத்தப்பட்ட பிறகு எப்படி அவங்க ம போய் சேருவாங்க அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை பாருங்கள் கஷ்டங்களை பாருங்கள் இப்படி அவர்கள் பெருமை அடித்தவர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள் என்பதை நவீன நாயின் அவங்க சொல்றாங்க அடுத்து யாருன்னு சொன்னா நன்மையையும் தீமையையும் சமமாக செய்தவர்கள் நன்மையையும் தீமையையும் சமமாக செஞ்சவங்க மறுமை நாளில் எப்படி கொண்டு வரப்படுவாங்கன்னா நவீன நாயின் சொல்லல ஆலோசனை சொல்றாங்க பாதி உடல் அழகாகவும் நீதி பாதி உடல் அறிவறுக்கத்தக்க வகையிலும் இருந்தவாறு மறுமையில அவர்கள் கொண்டு வரப்படுவார்கள் என்று நவிகள் நாயின் சொல்லல் அவங்க சொல்லி காட்டுறாங்க அது வந்து இந்த பாதியா அல்லது இந்த பாதியா என்பது சொல்லப்படலை அல்லாவுடைய நாட்டம் எந்த பாதியா வேணாலும் இருக்கலாம் ஒரு பக்கம் பார்த்தா அழகா இருக்கும் இன்னொரு பக்கம் பார்த்தா அசிங்கமா இருக்கும் இப்படி அவர்கள் மறுமை நாளில் கொண்டு வரப்படுகிற செய்தியை நபி அவர்கள் அடுத்தடுத்த செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் போறேன் அடுத்து பாருங்க நபி அவர்கள் சொல்றாங்க இரண்டுக்கும் ரெண்டு மனைவிகளை இரண்டுக்கும் மேற்பட்ட மனைவிகளை மணந்து அவர்களுக்கு மத்தியிலே நீதமாக நடக்காதவர் மறுமை நாளில் எப்படி வருவாரு நபி அவர்கள் சொல்றாங்க ஒரு சிக்குகுன் அவரது ஒரு புஜம் இறங்கியவராக வருவார் ஒரு பக்கமாவே சாஞ்சி அதே மாதிரி எப்படி வா வா ஒரு சாஞ்சி என்ன செய்வான் அவனது தோற்றத்தை என்ன நடத்துவதிலே நீதம் இருக்க வேண்டும் இதுல நாட்கள பங்கிடுறதுலையும் பொருளாதாரத்தை பங்கிடுறதுலையும் அன்பு வந்து அது ஏறக்குறைய இருக்கத்தான் செய்யும் ஏன்னா உள்ளம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்ல அல்லவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு ஒரே மாதிரி தான் அன்பு கொடுக்கணும் அதை தவிர அந்தஸ்து வழங்குவதில் அவர்களுக்கு நாட்களை பங்கிடுவதில் பொருளாதாரத்தை பங்கிடுவதில் என்ன இருக்கணும் நீதம் இருக்க வேண்டும் அப்படி நீதம் பொழுது அவர் இப்படிப்பட்ட தோற்றத்தோடு வருவார் என்பதை நவீன நாயகம் சொல்லலாசன் அவங்க சொல்லிக் காட்டணும் அடுத்து இறுதியா ரெண்டு நபர் இருக்காங்க அவங்க யாருன்னு சொன்னா ஒன்று பொய் சத்தியம் செய்து பிறருடைய பொருளை அபகரித்தவர்கள் அவர்கள் மறுமை நாளில் எப்படி எழுப்பப்படுவாங்கன்னா நவீன நாயின் சொல்லலாம் நம்ம சொன்னதாக செய்தி வருகிறது அவரது வலது கரம் துண்டிக்கப்பட்டு அவர் ஊனமாக மறுமை நாளில் எழுப்பப்படுவார் ஏன்னா வலது கரத்தை வச்சு தானே என்ன செய்வாங்க சத்தியம் பண்ணுவாங்க சத்தியம் பண்றது வச்சு வலது கரத்தனால அதனால அவரது வலது கரம் துண்டிக்கப்பட்டு மறுமை நாளில் கொண்டு வரப்படுவார் என்று நபீங்க நாயின் சொல்லலாம் சொல்றாங்க அடுத்த நபர் யாருன்னு சொன்னா இரட்டை முகம் உள்ளவர்கள் ரெண்டு முகம் உள்ளவர்கள் அப்படின்னு என்னங்க ரெண்டு பேரையும் ஆதரிச்சுக்கிறது ரெண்டு பேருக்கும் என்ன ஜால்ரா தட்டிக்கிறது இது பெரிய டபுள் கேம் ஆடுறது சில வார்த்தைகளை என்ன நம்ம புழக்கத்தில் உள்ளது சொன்னாதான் புரியுது டபுள் கேம்னா ஈஸியாக புரியுது பாருங்க சுகானல்லா இது ஒரு மோசமான குணம் மோசமான ஒரு பழக்கம் மோசமான தவறு ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட மக்கள் நம்பி சில ரகசியங்களை என்ன செய்வாங்க ஒப்படைப்பாங்க அது என்ன ஆயிடும் வெளியே போயிடும் அதனால காட்டு தீரி மாறி அது பரவிடும் அதனால குழப்பங்கள் இப்போ இந்த மாதிரி ரெண்டு முகமா இருக்கிறவங்க இவங்களுக்கு மறுமை நாளில் உள்ள தோரணை எல்லாம் எப்படி கியாமா நவீனம் சொல்றாங்க நரகத்தாலான ரெண்டு நாக்குகளோடு மறுமை நாளில் அவர்கள் கொண்டு வரப்படுவார்கள் என்று நவீன நாயன் சொல்லலாம் சொல்கிறேன் சுஹான சாதாரண ரெண்டு நாக்கு கொடுத்தாலே அது அசிங்கம் தான் இதுல நெருப்பாலான இரண்டு நாக்குகள ஏற்படுத்தி அங்க கொண்டு வர்றான்னா எவ்வளவு அறிவறுக்கத்தக்க மோசமான ஒரு குணம் என்பதை நாம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் வரக்கூடாது இறுதியா பத்தொன்பதாவது நபர் யாருன்னு சொன்னா கல்வியை மறைப்பவர் கல்வியை மறைப்பவர் அதுவும் என்னது அதாவது வெளிப்படுத்தப்பட வேண்டிய இடத்துல மறைக்கிறவர்

சாதாரண கடிவாளம் போட்டாலே தாங்க முடியாது அப்படி தானே இதில் நெருப்பாலான கடிவாளம் எப்படி தாங்க முடியும் ஒரு மனுஷனால் நிச்சயமாக முடியாது அது எல்லா மக்களும் பார்க்குற வகையில் எவ்வளவு அசியமாகவும் இழிவாகவும் இருக்கும் அன்பிற்குரியவர்களே அப்போது இதுதான் பாவங்கள் ஏற்படுத்துகிற பாதிப்பு கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்போது பாவங்களை நாம் பார்த்துருக்குறோம் அந்த பத்தொன்போது பாவங்களும் மறுமை நாளில் ஒரு மனுஷனுக்கு ஏற்படுத்தக்கூடிய பெரிய பாதிப்பு இது இந்த மாதிரி தவறுகளில் போய் நாம் விழுந்துட்டோம்னா நிச்சயமா அல்லாஹ் நாளை மறுமை நாளில் காட்டி கொடுத்து விடுவான் நம்மை அம்பலப்படுத்தி விடுவான் அதனால இந்த மாதிரியான மோசமான தவறுகளில் நாம் ஈடுபடுவதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த தவறுகள் எல்லாம் நாளை மறுமை நாளில் மிகப்பெரிய ஒரு இழிவுக்கும் கேவலத்திற்கும் நம்மை ஆளாக்கும் அல்லாஹ் அல்லாஹரப்புள்ள ஆழமில் மூன்று வேதனைகளை நமக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான் ஒன்று அதாபுன் அது கடுமையான வேதனை அதாவது அவதீம்னா என்னங்க கடுமையான வேதனை அப்படின்னா நெருப்பை கொண்டு செய்யப்படுற வேதனை ரெண்டாவது வேதனை அதாபு அலீம் நோவினை தரும் வேதனை அதுக்கு அப்படிதான் அர்த்தம் செஞ்சிருக்காங்க அதாவது விளங்குற மாதிரி சொல்லணும்னா டார்ச்சரான வேதனை அதாபு அலீம்னா என்னங்க ரொம்ப டார்ச்சரான வேதனை அப்படின்னு என்ன அப்படின்னா நரகத்தில் வெந்து வேதனையாகி காயங்கள் பட்ட ஒரு நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து பாம்பை கொண்டு கடிக்க விடுவான் காயங்கள்ல கடிக்க விடுவான் எப்படி இருக்கும் வெந்த பொண்ணுல வேலை பார்த்து எப்படி இருக்கும் சுகமாவா இருக்கும் எப்படி இருக்கும் அது இன்னும் வேதனையா இருக்கும் டார்ச்சராக இருக்கும் இதுதான் வேதனை மூணாவது ஒரு வேதனை கேவலமான அசிங்கமான வேதனை மருமையுடைய அசிங்கமான கேவலமான வேதனை அந்த வேதனை தான் நம்ம பார்த்தோம்ல இத்தனை தவறுகளுக்கு எல்லாம் மோசமான கேவலமான தோற்றங்களை மறுமையிலே கொடுத்து எழுப்ப இருக்கிறான் என்று அல்லாஹ் நமக்கு அறிவித்திருக்கிறான் அல்லாவின் தூதர் சலான் அலிஸ்லாம் அவர்கள் நமக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்றால் இந்த மாதிரியான பாரதூரமான தவறுகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய குடும்பத்தாரையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய சுற்றத்தாரையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக அலமதுல்லா நீங்கள் எல்லோருமே மார்க்கத்தை கேட்பதற்காக திரளாக இங்கே வந்து உங்களுடைய நேரங்களை பொன்னான நேரங்களை தந்திருக்கிறீர்கள் வந்த உங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் அல்லாஹரப்பு ஆலமின் இவ்வுலக வாழ்க்கையில் அதிகமான ஆரோக்கியத்தை வழங்குவானாக உங்களுடைய குற்றம் குறைகளை அல்லா மன்னித்து அருள் புரிவானாக உங்களுக்கு சோதனைகள் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக அப்படியே சோதனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து சீக்கிரமே வெளியேறக்கூடிய நல்ல சூழலை உருவாக்குவானாக மேலும் நாளை மறுமை நாளில் நான் மூமின்களுக்கு வழங்குவேன் என்று அல்லாஹ் வாக்களித்த அந்த சுவன பேர் இன்பத்தை வழங்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹிடத்திலே பிரார்த்தனை செய்து எனது இந்த உரையை வகுப்பை நிறைவு செய்கிறேன்

ஒரு சிறப்புமிக்க ஒரு மதீஷனுடைய இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றோம் இந்த சிறப்புமிக்க இந்த அவையை எந்த ஒரு தங்கடையும் இன்றி நடத்தி தந்த அல்லாவுக்கே எல்லா புகழும் அவனுக்கே முதலாவது நன்றி செலுத்தியவனாக அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி தந்த திண்டுக்கல் மாவட்ட தலைவர் சகோதரர் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் பொருளாதார யாசி அவர்களுக்கும் எனது சார்பாகவும் ஜமஹின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை அலங்கரிப்பதற்காக வருகை குறித்த இரண்டு அறிஞர்கள் பயனுள்ள பல கருத்துக்களை வலுப்படுத்தக்கூடிய பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள் என்ற தலைப்பின் சகோதரர் நூர் முகமது அவர்கள் அவர்களுக்கு எனது சார்பாகவும் ஜவானாட்சி சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அடுத்தபடியாக நாம் செய்யப்பட பாவங்களும் அதை ஏற்படுத்தும் பாதிப்புகளும் என்ற தலை வாயிலாக பல புதுமையான அருமையான பல தகவல்களை வழங்கிய அவர்களுக்கு எனது சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கலந்து கொண்டார்கள் இங்கே கலந்து கொண்ட அனைத்து சகோதரர்களுக்கும் எனது சார்பாகவும் ஜமாத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இறுதியாக இங்கே இடம் ஏற்பாடு செய்து மிக குறைந்தவரை கட்டிடத்தை பிடித்து அருகின் சகோதரர் தௌஃபிக் அவர்களுக்கு எனது சார்பாகவும் நம்முடைய ஜவானின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக பல ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகளை செய்வதற்காக வந்த சகோதரர்களுக்கு எனது சார்பாகவும் ஜவானின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹுக்கே நன்றி செலுத்தியவனாக என்னுடைய இந்த நன்றி உரையை முடித்துக் கொள்கின்றேன்